ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதம் 1ஆம் தேதி பஞ்சமி திதி, திருவோண நட்சத்திரம் சேருகின்ற அற்புதமான நாள். நாளும் கோளும் செய்வதைப் போல் நல்லவர்கள் செய்வதில்லை. அதன் அடிப்படையில் மாதப்பிறப்பு, பஞ்சமி திதி, திருவோண நட்சத்திரம் எல்லாம் ஒன்று சேர்கின்ற நாட்களில் ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இந்நாள். நமக்கு சொல்ல முடியாத சிக்கல்கள், கஷ்டங்கள் வரும்போது வணங்கக்கூடிய தெய்வம் வாராகி தாய். இந்த வாராகி தாய்க்கு நம் வீட்டில் படம் இருந்தால் மாலை வேளையில் 5 தீபங்கள் ஏற்றி கிழங்கு வகைகள், மாதுளை முத்துக்கள், தேன் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக வைத்து தீப தூபங்கள் காண்பித்து நமது பிரச்சனைகளை வாராகி தாயிடம் முன்வைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை 5 முறை கூற வேண்டும். ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் வாராகி துளசி நமக. ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் வாராகி துளசி நமக என்று கூறி வேண்டினால் நமது நில சம்பந்தமான பிரச்சனைகள், வழக்குகள், எதிரி தொல்லைகள், மனக்கஷ்டம் ஆகியவை தீரும். கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் கோவிலில் தேங்காய் தீபம் இல்லாவிட்டால் பூசணி தீபம் வைத்து வாராகி தேவியை வணங்கிவிட்டு வரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.